Hi viewers, welcome to Bakthi Mela. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உடுப்பி கிருஷ்ணர் கோயிலோடைய வீடியோ நான் போட்டிருந்தேன். ஸோ அதன் தொடர்ச்சியாக அங்கே வந்து அன்னதானம் வழங்குறாங்க. அதனுடைய வீடியோ நான் செகண்ட் பார்ட்டாக போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி. ஸோ நம்ம அன்னதானம் சாப்பிட்றதுக்காக போகலாம். அதுக்கு முன்னாடி உடுப்பி கிருஷ்ணர் கோயில் வீடியோ நீங்கள் பார்க்கலைன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம அன்னதானம் எப்படி போடுறாங்க, இப்போ திருப்பதியில் போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உடுப்பி கிருஷ்ணர் கோயிலையும் அன்னதானம் வழங்குறாங்க. ஸோ கிருஷ்ணருடைய பிரசாதம் இது. வாங்க நம்ம போகலாம். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் கீழேருந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கோயில் உள்ளதா, இந்த இடம்லாம் ஃபுல்லாகவே கோயில் உள்ளதா. இங்கே தான் மூலஸ்தானம் இருக்குது. ஸோ மூலஸ்தானத்துக்கு மேலே தான் நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி எல்லாம் போயிட்டுருக்காங்க, பந்திரோ ஓடிட்டுருக்கு. இப்போ திருப்பதிலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டேபிள் சேர் இருக்கும். பட் இங்கெல்லாம் அப்படி இல்லை. கர்நாடகாவில் மோஸ்ட்லி தர்மசாலா எடுத்துக்கோங்க, உடுப்பி எடுத்துக்கோங்க, டேபிள் சேர் கிடையாது. வயசானவங்களும் ஹேண்டிகேப்டும் மட்டும்தான் wheel chair and chair use பண்ணிட்டுருக்காங்க. மற்றவங்க எல்லாருக்குமே தரையில் தான் சாப்பாடு. ஸோ தரையில் சாப்பிட்றதுக்குன்னு லைட்டாக வந்து டைல்ஸ் போட்டிருக்காங்க. அதில் உட்காந்து நம்ம சாப்பிட்லாம். ஸோ அவங்கவுங்க கியூ காலியாக இருக்க இடத்துல உட்காந்துக்கலாம். ஸோ நம்ம சாப்பிட உட்காரலாம். ஸோ உட்காந்தாச்சு. தட்டு வந்து டாலியில் வச்சு தள்ளிட்டே வராங்க. க்ளீன் பண்ணி தான் வச்சு எடுத்து தள்ளின்னு வராங்க. வேணுங்கிறவங்க ஒரு ஒரு தட்டை அப்படி அப்படியே பிளேட் எடுத்துக்கலாம். பாருங்கள், அவங்க மூவ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஸோ நம்ம தட்டை எடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்க ஒரு ஃபேமிலிக்கே சேர்த்து மொத்தமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால தான் டிலே ஆகுது. குழந்தைங்களை எடுக்க விடாமல் அவங்களும் எடுக்கிறதுனால தான் லேட் ஆகுது. ஸோ மூவ் பண்ணிக்கிட்டே வராங்க. நாமளும் ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். சாமி பிரசாதம் நமக்கு கிடைக்கணும்னு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். அந்த சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கு எப்படி நம்ம சமைச்சாலும் சாமி பிரசாதம்னு அதுக்கு ஒரு தனி ருசி இருக்குது. ஸோ நம்ம பிளேட் எடுத்துக்கலாம். பாருங்கள், பிளேட் வந்து இவ்வளோ க்ளீனாக இருக்குது. மூவ் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க அவங்க மாட்டிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ரைஸ் எடுத்துகிட்டு வராங்க. திருப்பதியில் போடுற மாதிரி தான் ரெண்டு பேர் போடுறாங்க. ஸோ இந்த பக்கம் ஒருத்தர் போடுறாரு, அந்த பக்கம் ஒருத்தர் போடுறாங்க. ஒயிட் ரைஸ் நல்லா சுட சுட வருது சாப்பாடு. எல்லா இடத்துலையும் நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல வந்து சாம்பார் தான் சர்வ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து காரக்குழம்பு, ரசம், மோர் அப்படி சர்வ் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் கர்நாடகாவில் எடுத்திங்கன்னா முதல்ல வந்து ரசம் தாங்க போடுவாங்க. நம்ம ஒயிட் ரைஸ் வாங்கிக்கலாம். ஸோ சாதம் வந்து சுட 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 வருது. பாருங்கள், எவ்வளோ வெள்ளையாக மல்லிப்பூ மாதிரி இருக்குது சாப்பாடு நமக்கு. இப்போ அடுத்து வந்து அவங்க என்ன கொண்டு வராங்கன்னா ரசம் கொண்டு வருவாங்க. ரசம் ஒரு ஸ்வீட், அதாவது இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி இருக்கும். இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கர்நாடகா சைடில் ரசம் வந்து வித்தியாசமாக இருக்கும். தித்திக்கும், புளிக்கும், காரம் மூணும் கலந்து கிட்டத்தட்ட சாம்பார் இருந்துச்சு. சாம்பார்லேயும் வந்து வெல்லம் போடுவாங்க. இதுவும் வந்து ஸ்வீட், இதுக்கும் வந்து வெல்லம் போடுவாங்க. அது இப்போ ரசம் எடுத்துகிட்டு வராங்க.
ரசம் முடிச்சதுக்கப்புறம் சாம்பார், பொரியல் கறியெல்லாம் எதுவும் வைக்கல, ரசம் சாம்பார் தான். தண்ணி வந்து பக்கெட்டில் ஒரு 4 கிளாஸ் போட்டு எடுத்துகிட்டு வராங்க. தண்ணி வேணுங்கிறவங்க மட்டும் தண்ணி வாங்கி குடிச்சிக்கலாம். குடிச்சிட்டு கிளாஸை வந்து அவங்கக்கிட்டே திருப்பி நம்ம கொடுத்துடணும். ஸோ மற்றவங்க வேணுன்னா வந்து வாங்கிக்குவாங்க தண்ணியை. ஸோ ரசம் வருது பாருங்கள், எப்படி ஊற்றிட்டு போயிட்டாங்க. எல்லாமே சூடாக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ வேறு லெவல் டேஸ்ட்டு. சாப்பிட்டு முடித்த உடனே நெக்ஸ்ட் ரவுண்ட் வந்து ரைஸ் எடுத்துகிட்டு வராங்க. வேணும்னா நம்ம வந்து ரைஸ் வாங்கிக்கலாம், வேண்டான்றவங்க அப்படியே விட்டுடலாம். கிருஷ்ணனுடைய நாமத்தை ஜபிச்சுக்கிட்டே அவரை வந்து நம்ம தரிசனம் பண்ணும்போது கிடைக்கிற ஒரு அமைதியும் ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அது வாயெல்லாம் சொல்ல முடியாது. ரைஸ் வேணும்னா வாங்கிக்கலாம். அந்த ரைஸ்க்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு சாம்பார். இது பாருங்கள், சாம்பார் கொண்டு வராங்க. சாம்பாரும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு நடுவில் நமக்கு தண்ணி வேணும்னா ஸோ பக்கெட்டில் எடுத்துகிட்டு வராங்க கிளாஸில். தண்ணி வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இன்னும் நம்ம லைனுக்கு வரல. சாம்பார் போயிட்டுருக்கு.
தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. இறைவன் எது கொடுத்தாலும் மாற்று கருத்து கூறாமல் மறுப்பு கூறாமல் அப்படியே ஏற்றுக்கொள்வோம்.
கீழே தரையில் உட்காந்து குனிஞ்சு சாப்பிட்டாவே நம்ம உடம்புக்கும் நல்லது.
நாளைக்கு இன்னொரு அடியாரோட உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன்.
ஸோ அந்த இதை தான் இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க.
அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி.
ஸோ சாம்பார் வேணுன்னா வாங்கிக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
சாம்பார் நல்லா கெட்டியாக சூப்பராக இருக்குது. காயெல்லாம் போட்டு மாங்காய், வேறு ஏதோ காய் போட்டிருந்தாங்க. மாங்காய் மட்டும்தான் எனக்கு ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது. ஸோ சாம்பார் சாப்பிட போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாரும் வந்து வேண்டான்னு சொல்லாமல் கிருஷ்ணனுடைய பிரசாதத்தை வந்து அவ்வளோ விரும்பி அவ்வளோ ஆசைப்பட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. பாருங்கள், சாம்பாரும் ரசமும் ஒரே கலரில் தான் இருக்குது. ரசம் கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்குது, சாம்பார் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. மொத்தத்தில் சாப்பாடு வந்து வேறு லெவல் டேஸ்ட். ஸோ தண்ணி கொண்டு வராங்க பாருங்கள், வேணுங்கிறவங்க வாங்கி குடிச்சிக்கலாம். சாப்பிட்டு முடித்தோடனே பிளேட் எடுத்துகிட்டு போய் அங்கே ரேக் இருக்குது, அந்த ரேக்கில் வைக்கணும். மிச்சம் மீதி எதாக இருந்தால் தனியாக ஒரு பாக்ஸில் கொட்டிட்டு பிளேட்டை அந்த ரேக்கில் வச்சா அவங்க க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து மற்றவங்களுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. பாருங்கள், சமைக்கிற குண்டான்லாம் எவ்வளோ பெருசு பெருசு. நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு, கீழே வந்துட்ருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா அடுப்பு, சாப்பாடு செய்கிற குண்டான் எல்லாம் எவ்வளோ பெருசு பெருசு இருக்குது பாருங்கள். அரிசி, பருப்பு, மல்லிகை சாமான் எல்லாமே வழியிலே இருக்குது. நம்ம வெளியில் வரும்போது எவ்வளோ பெரிய பாத்திரம், அடுப்பு பாருங்கள், அடுப்பு, வானல், சாம்பார் தாளிக்க எல்லாமே பார்க்க பிரமிக்குது. அதுவும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த ஏனம்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஸோ கோமாதா வீடியோ வந்து நம்ம தனியாக இன்னொரு வீடியோவாக போடலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் ரொம்ப லென்த்தியாக போகுது. இங்கே வெளியில் போகிற வழியில் புக்ஸு, பிரசாதம் எல்லாம் விற்கிறாங்க. நம்ம வேணுன்னா வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். ஸோ சாப்பிட்டு முடிச்சாச்சு. மனசும் நிறைஞ்சது, வயிறும் நிறைஞ்சது. நிம்மதியாக சந்தோஷத்தோட இந்த கோயிலேருந்து நம்ம வெளில போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் வந்து உடுப்பி கிருஷ்ணர் கோயிலை வந்து பார்க்கணுன்றது தான் என்னோடய கோரிக்கை. வெளில போனீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க பியூரிஃபை வாட்டர் தான், அதை பிடிச்சி குடிச்சிக்கலாம்.